வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வந்துக்கிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு நாலரை ஏக்கர் விவசாய நிலங்க. இந்த லேண்டை பார்க்கறதுக்கு முன்னாடி Sri maruthi promoters நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பூளவாடி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்துங்க கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. கட்டோடு பேசி பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறுங்க. இந்த கிணறுங்க. கிணறு பார்த்தீங்கன்னா ஜலமூலையிலே வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. தண்ணி பாருங்க மேலாலேயே இருக்குங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து தென்னை மரம் வந்துருங்க. காடு ஃபுல்லாக வந்து பைப் லைன் போட்டு சொட்டு நீர் போட்டிருக்குறாங்க. உங்களுக்கு சர்வீஸ்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் வந்துருங்க. கரெக்டாக தாராபுரத்துலேருந்துங்க ஒரு இருபத்தி ஆறு கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. பொள்ளாச்சி கரூர் மெயின் ரோட்லேருந்துங்க ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. இதுதான் தென்னை மரங்க. ஒரு பத்து மரங்க. அளவாக வீடு செலவு அளவாக வச்சுக்கிறாங்க. நாட்டு மரங்க. மெட்டல் ரோடு பேஸே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு டு இரநூத்தி ஐம்பது அடி பக்கம் வருங்க. இதே சர்வீஸுங்க. அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ ஃப்ரீ சர்வீஸுங்க. லோ பட்ஜெட்டில் லேண்ட் பார்த்துட்டு உங்களுக்கு வந்து இந்த பூமி செட் ஆகுங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பட்டுப்பூச்சி செட்டுன்னு இருக்குதுங்க. இருபத்தி நாலுக்கு ஐம்பத்தி மூணு அளவுக்குங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டு செட்டு இருக்குதுங்க. அது நல்லா பெரிய செட்டுங்க. அது அதுபோக பார்த்தீங்கன்னா ஓட்டு வீடுங்க. டைல்ஸ் எல்லாம் ஓட்டி நீட்டாக வச்சுருக்குறாங்க. பாத்ரூம் வசதியோட எல்லா வசதியோடு இருக்குதுன்னு வைங்களேன். இதான் மாட்டு செட்டுங்க. இது வந்து பட்டுப்பூச்சி செட்டுங்க. பட்டுப்பூச்சி வளர்க்குறது இல்லைங்க, செட்டு மட்டும் அப்படியே இருக்குதுங்க. அது பக்கத்துலேயே வந்து தென்னை மரம் இருக்குதுங்க. இதான் வீடுங்க. நீட்டாக பெயிண்ட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. முன்னாடியெல்லாம் கூலிங் ஷீட் போட்டு டைல்ஸ் ஒட்டி நீட்டாக வச்சுருக்குறாங்க. பின்னாடி ஓட்டு வீடுங்க. முன்னாடி சிமெண்ட் ஷீட்டுங்க. முன்னாடி வந்து கூலிங் ஷீட் போட்டுருக்குறாங்க. இதே தென்னை மரங்க. மரம் நல்லா காப்பில் இருக்குதுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு கிணறு சர்வீஸ் வந்துருங்க. அதில் பார்த்தீங்கன்னா நாலு நாள் கூட்டு வந்துருங்க. கூட்டு கிணத்துலைங்க மக்காச்சோளம் போட்டிருந்தாங்க, அறுத்துட்டாங்க. மீதி பார்த்தீங்கன்னா ஆனை மசால் போட்டிருக்குறாங்க மாட்டுக்காகங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஆனை மசாலுங்க. வீட்டுக்கு வந்து தென்பரமாக போட்டுருக்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு கிணறு சர்வீஸ் வந்துருங்க. அதில் பார்த்தீங்கன்னா நாலு நாள் கூட்டுங்க. அதுக்கு வந்துங்க மோட்ரு எல்லாமே தனியாக யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்க தனியாக அவங்க தனியாங்க. நல்லா பெரிய வீடுங்க.
ரோட்லேருந்து அப்படியே உள்ளே வந்துக்கலாங்க. பூமிக்கு பார்த்தீங்கன்னா மேகோட்டில் வந்துங்க பதினாறு அடி வழித்தடம் இருக்குதுங்க. அது நம்மளுக்கும் பாத்தியம் இருக்குதுங்க. கட்டோடு அப்படியே நீங்கள் பூமிக்கு வந்துக்கலாங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. இதை கூட்டு கிணறுங்க. வாரத்தில் பார்த்தீங்கன்னா நாலு நாள் நம்மளுக்குங்க, அவங்களுக்கு நாலு நாளுங்க. தண்ணி பாருங்க மேலாலே இருக்குங்க. போர்வெல் கிடையாதுங்க. கூட்டு கிணத்துல நாலு நாள் பார்த்தீங்க. அதுபோக தனி கிணறு சர்வீஸ் இருக்குதுங்க. ஒரு பெரிய வீடுங்க, மாட்டு சாலை, அதுபோக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டுப்பூ செட்டு எல்லாமே வந்துடுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா நாலரை ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரை முப்பத்தி அஞ்சு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி பார்த்து பிடிச்சி வந்து மறுபடியும் விலை பேசலாங்க. இது போல் வந்து உங்களிடம் லேண்ட் ஏதாவது இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். Nine zero eight zero seven three seven zero nine seven நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. பக்கத்தில் மாதிரி வீடுகளாக இருக்குதுங்க. சுற்றியுமே வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஏரியாங்க. கரெக்டாக மெயின் ரோடு வந்துங்க ஒன்றரை கிலோமீட்டர் நீங்கள் பூமிக்கு வந்து சேர்ந்துடலாங்க. தாராபுரத்துக்கு இருபத்தி ஆறு கிலோமீட்டருங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. கட் ரோடு பேஸே அமைஞ்சிருக்குது. ரோடு பேஸ் மட்டும் ஒரு இரநூறு டு இரநூத்தி ஐம்பது அடி பக்கம் வருங்க. நம்ம வந்து எந்த வேலையும் செய்ய வேண்டியதில்லைங்க. கிணறு சர்வீஸு, கூட்டு கிணறு சர்வீஸு, வீடு, மாட்டு சாலை, உங்களுக்கு பட்டுப்பூச்சி செட்டு எல்லாமே வந்துருங்க. இந்த பூமி இப்போ கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.